முடிச்சிருவேன்னு கேட்குறாரு அண்ணன். எல்லாத்தையும் முடிச்சிருவியா, ரோலை முடிச்சிருவேன்னு கேட்குறாரு. அது பதில் சொல்லு.
எடுத்திருக்கியா?
வர 2025 நம்ம செல்லப்பிள்ளை கேடி வந்து பழனியாபுரத்தில் டியூக் 390 அப்புறம் எம்டி பைக் போட்டு, அது இல்லாமல் 20 மொபைல் 2 லட்சம் பணம் போட்டு இந்த வருஷம் நம்ம செல்லப்பிள்ளை கேடி அவுக்குறோம். அதே மாதிரி நம்ம நிலவரப்பட்டி வேடிக்கையிலையும் டியூக் 390 எம்டி இது மாதிரி போட்டு அவுக்குறோம்.
jallikattu பிடிக்காது. இந்த கேடி எப்போ ஃபஸ்ட்டில் பார்த்தனோ அப்போ இருந்து நான் கேடி பார்க்க ஆரம்பிச்சிருந்தா jallikattu எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் கேடி வரதை பார்க்க கோடி கன்று வேணும். கோடி ரூபா இருந்தாலும் அந்த சுகம் அந்த பெருமை எதுவுமே வராது. இந்த எங்கள் கேடி பார்த்தோன்னா போதும், பணமே தேவையில்லை. தங்கப்பையன் கேடிவன்.
ஜிஆர் கார்த்தியானருந்து எடுத்தோம். இப்போ நம்ம இந்த மாட்டை வச்சு நிறையா சுற்று வட்டாரத்தில் பழக்கவழக்கம் அதிகமாயிருச்சு.
பிடிச்சி நம்மளால் விரும்பி நம்ம வந்து இந்த கேடி வந்து நம்மள்கிட்ட வந்தது. இப்போ வந்து நம்ம வந்து இருக்கிற எல்லா வீடும் தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி வீதியில் நம்ம அவுத்தாச்சு. தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஸ்டார் மாடு போக்கு மாடுனா நம்ம கேடி தான்.
கேடியால் தான் எங்களுக்கு பெருமையாக எல்லாத்துக்கும்.
போன வருஷம் நம்ம பழனியாபுரத்தில் 3 லட்ச ரூபா போட்டு இந்த மாடு கேடி அவுத்து நம்ம கேடி அவுத்தோம். அதே மாதிரி நிலவரப்பட்டியிலையும் நம்ம 2 லட்சம் பணம் போட்டு 20 ஃபோன் போட்டு இந்த வருஷம் நம்ம கேடி அவுத்தோம். குறைஞ்சது 80 to 90 பசங்க போய் இந்த கேடி அவுத்தோம். அதே மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம புத்திரகவுண்டன்பாளையம் jallikattu இல் மிக சிறந்த jallikattuல 120 பசங்க போய் அவுத்த ஒரே மாடுனா இந்த மாடு மட்டும் தான். 120 பேர் உள்ள க்ரௌடில் அவுத்து விசில் அடித்து அருமையாக மாடு 2 சைடும் தலை வச்சுக்கிட்டு சூப்பராக அருமையாக மாடு வந்துச்சு. மாடு அப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கேடி வந்து ரொம்ப பிடிச்சி செல்ல பிள்ளை டே அப்படின்னு சொல்ல மாடு வந்து நின்றுக்கும். ரொம்ப ரொம்ப இந்த மாடு வந்து எல்லாத்துக்குமே சின்ன சின்ன பசங்க எல்லாத்துக்குமே எல்லா சின்ன சின்ன குழந்தைங்கள்ருந்து எல்லாருமே நம்ம கேடி மேலே ஏறி ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாடு. அடுத்தவங்க சொல்கிற மாதிரி இது மாதிரி பாயும் அப்படின்லாம் இல்லை. எங்கள்கிட்ட வாடியில் மட்டும்தான் எங்கள் செல்ல பிள்ளை வந்து பாயும். வீட்டில் வந்து எங்களுக்கு தங்க பிள்ளை மாதிரி மாடு எப்பயுமே.
அந்த சாமிய நான் பார்க்கல, உன் பாசத்தில் தினம் பாக்குறேன். என் தங்க போல ஒரு தங்க உலகில் இல்ல.